Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், ஆர்சிபி தான், இஸ்ஸால் கப் நம்தே தான். எஸ், ரீசெண்டாக ஒரு படம் வேறு பார்த்தேன், சித்தார்த் படம் மிஸ் you. அதில் வேற ஒரு அஞ்சாறு வாட்டி சொல்லுவாங்க இந்த டைலாக், இஸ்ஸால் கப் நம்தேன்னு. கருணாகரன் அவங்களும், ஏன்னா பெங்களூரில் எடுத்த படம். சம்மந்தம் இல்லாமல் அதை சொல்கிறேங்கிறீங்களா? ரைட், இஸ்ஸால் கப் நம்தேன்னு அது ஞாபகம் வந்து விராட் கோலி. எஸ், ஏன் இது வரைக்கும் உங்கள் கப்பு ஜெயிக்கவே இல்லை? இன்னும் நிறைய கேள்விக்குறிகள், நிறைய பேர் யோசிப்பீங்க. நல்லா இல்லை, பெரிய பெரிய பிளேயர்லாம் இருந்தாங்க, Chris Gayle, AB de Villiers, Maxwell, இப்போ கெவின் பீட்டர்சன், யுவராஜ் சிங்லாம். Why no cup? ஏன்னா over dependence on Kohli. Kohli more depending. அவர் அடிச்சிருவார் 600 700 ரன்னு. இப்படி எதிர்க்கிற ஆளுங்களை யார் அவுட் பண்ணுறது? ஹசரங்கா இந்த மாதிரி ஸ்பின்னர்லாம் மாதிரி இவங்க வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. சாலை ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இவங்க ரிலீஸே பண்ணிடக்கூடாது. யுவேந்திர சாஹல் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் இங்கே தானே இருந்தார் அவர், ரொம்ப நாளைக்கு இங்கே இருந்தார் ஆர்சிபியில். So bowlers win you tournament, special leg spinners. Leg spinners are wicket takers, might be expensive, they're wicket takers. அந்த சின்னசாமி ஸ்டேடியம்லாம் பேட்டிங் பேரடைஸ். அந்த இடத்துல லெக் ஸ்பின்னர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஒரு மிஸ் ஹிட்டு லாங் ஆன் லாங் ஆஃபோ இல்லைன்னா மிட் விக்கெட்டில் ஸ்கொயர் லெக்கில் கேட்ச் ஆகிடுவாங்க. தெரியல என்ன ஸ்ட்ராட்டஜியோட இவங்க ஆப்ஷனில் போய் உட்காருவாங்க, யார் என்ன ஐடியா கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. போலர்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, பேட்டிங் மிஞ்சி போனால் நாலஞ்சு பேர் விளையாட போகிறாங்க டாப்பில். அதுவும் சின்னசாமி ஸ்டேடியம்ல பேட்டிங் பேரடைஸ், கோலியில் அவுட்டே ஆக மாட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது போலர்ஸ் ஒன்லி. இந்த வாட்டியும் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ஓயோ அப்படிலாம் இல்லை. போலிங்கு சொல்கிறேன் இப்போ லைனை பிளேயிங் என்னோட 11 கொண்டு வந்திருக்கேன். csk ஆல்ரெடி போட்டாச்சு, மும்பை இந்தியன்ஸ் போட்டாச்சு, இப்போது ஆர்சிபி போடுவோம். இசால் கப் நம்தேன். ஒன்று வந்து லீடர்ஷிப் ப்ராப்ளம் இருக்குது உங்ககிட்ட. திடீர் திடீர்னு ஆளை கூப்பிட்றது, திடீர் திடீர்னு கேப்டன் போடுறது. ஃபேப் டுப்ளசி ஒரு 2-3 வருஷமாக கேப்டனாக இருந்தார். இப்போ அவர் டீம் விட்டே தூக்கிட்டாங்க, கேப்டன் விட்டே தூக்கிட்டாங்க. நான் 6 மாதம் முன்னாடியே சொன்னேன், இந்த அவர் ஆர்சிபி நோத்திடுவாங்க அவர் அப்படின்ட்டுன்னு. csk அமிச்ச பிளேயரை வந்து csk வேணான்னு ஒருத்தர் அமிச்சாங்கன்னா ஆல்மோஸ்ட் கேரியர் ஓவர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். கேப்டன் யாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க, மேபி கோலியாக இருக்கலாம், I don't know. Virat கோலியோ rajatpatidhar வீடோன்னு பார்ப்போம். யார் இருந்தா என்ன, போலர்ஸ் வின் டோர்னமெண்ட் அது ரொம்ப முக்கியம். இவங்களோட ஓவர்சீஸ் பிக் பாருங்களேன். ஃபிலிப்ஸ் இந்த சீசனுக்கு 8 player, Phil Salt, Tim David, Liam Livingstone, Jacob Bethell, 4 பேரும் very good player. Yes, specially Tim David எல்லாம் மும்பை இந்தியன்ஸ் ரிலீஸே பண்ணிடக்கூடாது. அவங்க ஒரு பெரிய தவறு பண்ணிட்டாங்க டிம் டேவிட் அமைச்சது. It's a good batsman. இவங்க எல்லாமே நல்லா ஹிட்டிங் தான். 200 ரன் அடிச்சுடுவாங்க சின்னசாமி ஸ்டேடியத்தில், அதில் எந்த டவுட்டுமே இல்லை, குவாலிட்டி தான். அண்ட் பிலிப் சால்ட்லாம் பாருங்கள், போன வருஷம் கேகேஆருக்கு டமால் டிமில் டிமில் டிமில்னு அடிச்சு கப்பு ஜெயிச்சு கொடுத்துட்டு போனவர். அவங்க எதுக்கு அவரை ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரில. எனிவே அது கேகேஆர் பிரச்சனை. அந்த நாலாச்சா 4 போலர்ஸும் இருக்காங்க அவங்ககிட்ட, எடுத்தாங்க அந்த வாட்டி. நுவான் துஷாரா, ரொமாரியா ஷெப்பர்ட், இவங்க 2 பேருமே மும்பை இந்தியன்ஸ் வேணான்னு அமிச்சவங்க. டிம் டேவிடையும் அவங்க தான் அமுச்சு விட்டாங்க. லுங்கி நிகிடி, ஜேஸ் ஹேசல்வுட், எஸ், இவர் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு தான் விளாண்டாரு. அப்புறம் எங்கே விளாண்டாரு ஞாபகம் இல்லை. இப்போ பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி ஒரு டெஸ்ட் மேட்ச் விளையாண்டாரு, அப்புறம் இன்ஜூரி ஆகிட்டார்.
திருப்பி வந்து விளையாட திருப்பி இன்ஜுரி ஆகிட்டார். இப்போ அந்த இன்ஜுரியை வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இவர் அவர் இன்ஜூர்ட் ஹேசல்வுட் என்ன இப்போ பேக்கப் இருக்குது ஃபாஸ்ட் பாலிங்கு. சரி, உன்னோட 11 கடன் ஸ்டாப் பண்ணி அறவே நிறுத்து அப்படின்றீங்களா, ஸ்டார்ட் பண்ணுவோம். விராட் கோலி இன்னொரு புது ஓப்பனர் அவருக்கு. பாவங்க அவர் ஒவ்வொரு சீசன் ரெண்டு ரெண்டு சீசனுக்கு ஒரு வாட்டி புது புது ஓப்பனர் வராங்க. அவர் கூட ஃபேப் டூப்ளசி ஓப்பன் பண்ணார். இப்போ ஃபிலிப் சால்ட் அவர் நான் வந்துட்டேன் எப்படி விளையாடலாமான்னு ரெண்டு பேரும். Philip Salt explosive opener, fantastic player and hitter. அவ்வளோதான். அந்த பால் வேஸ்ட் பண்ணுறது, ஸ்ட்ரைக் ரேட் 112, 109 அப்படிலாம் இருக்காது. விளையாண்டா ஸ்ட்ரைக் ரேட் 190, 180 இல்லையா அவுட் ஆகிட்டு போயிட்டு அந்த மாதிரி கேட்டகரி. விராட் கோலி ஒரு ரெண்டு ஸ்டெடியாக நிற்கலாம். 20 ஓவர் நின்றுட்டாலும் அந்த எண்ட்லேருந்து ஸ்கோர் ஆகும். அவரும் 50க்கு அப்புறம் எக்ஸலரேட் பண்ணலாம். So Virat Kohli and Philip Salt obviously. Rajatpatidhar, அவருக்கு 11 கோடி கொடுத்துருக்காங்கங்க. ரஜத் பட்டி இப்படி தான் காசு செலவு பண்ணுறது அவங்க. அவருக்கு ஒரு 11 கோடி, ஜிதேஷ் சர்மாவுக்கு ஒரு 11 கோடி. இவங்களாம் என்ன சாதிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஐபிஎல் ஆகட்டும், இன்டர்நேஷ்னலாக டொமஸ்டிக்லேயே ஆகட்டும். டொமஸ்டிக்கில் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணும்போது நீங்கள் லோக்கல் பவுலர்ஸ் தான் விளாட்றீங்க, you not playing international bowlers. அது ஒரு மைண்டில் அவர் வச்சுக்கணும். Anyway, Rajat Patidar number 3 is very good batsman. நல்லா ஸ்கோர்லாம் பண்ணார் போன சீசனும். அவர் தான் நம்பர் 3 ஸ்டெடியாக விளையாட வருவார். ஃபிலிப் சால்ட் அவுட் ஆகிட்டாருன்னு வச்சுங்களேன், கோலி அண்ட் ரஜத் பட்டிடர் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பிளேயர். ஆமாம், ஸோ ரன் பால், ஒரு ஓவருக்கு ஒரு ஃபோரு அந்த மாதிரி தான் வரும். பாப்பா என்னன்னு. Right, number 4 very good, Liam Livingstone is a very good player. அவரும் சுற்றி சுற்றி வந்தீங்கன்னு ஒரு பாட்டு இருக்குது ரஜினி பாட்டு. அது மாதிரி சுற்றி சுற்றி வர்றாரு நிறைய டீமில். ராஜஸ்தான் ராயலுக்கு விளையாண்டாரு 2021ல், அப்புறம் பஞ்சாப் கிங்ஸுக்கு விளையாண்டாரு. இப்போ ஆர்சிபி கூப்பிட்ருக்காங்க. நான் அவரை குறை சொல்ல, ஆர்சிபி பாருங்க புதுசாக யங் டேலண்ட்டா கொண்டு வந்த பார் அப்படின்னு இல்லை, எங்கெல்லாமே சுற்றி சுற்றி வந்தவங்க தான் இங்கே வருவாங்க. இங்கேருந்து போன மோயின் அலி சிஎஸ்கேக்கு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வரட்டா ரிட்டர் அவர் கிளம்பிட்டாரு. ஸோ அது மாதிரி Liam Livingstone very good player. ஐபிஎல்லே 939 run அடிச்சிருக்காருங்க, 6 50, 94 highest அவரோட ஸ்கோரு. லெக் பிரேக் வேறு போடுவார் தேவைப்பட்டா பார்ட் டைமில் லெகி. அண்ட் ஒரு சீசனில் ஐசிசிலேருந்து நம்பர் 1ல இருந்தார் அவர் T20ல் பேட்டிங்கில். Very good player, very good hitter. இவர் அவுட் ஆகலைன்னா மேட்ச் வின்னுன்னு வச்சுங்க. சேசிங்கில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு இல்லை, அதுக்கு போல தான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும். சேசிங்கில் லியாம் லிவிங்ஸ்டன் சாம்பியன். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரில் டிம் டேவிட், அவரும் வெரி குட். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவர் ஆக்சுவலாக சிங்கப்பூர் பிளேயர். அப்போதான் நான் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவர் சிங்கப்பூருக்கு விளையாடிட்டு இருந்தார் முதல்ல, அப்புறமா ஆஸ்திரேலியா போய் செட்டில் ஆனார். மும்பை இந்தியன்ஸுக்கு விளையாண்டாரு, மும்பை இந்தியன் ஊற்றிட்டாங்க, அவர் இங்கே வந்திருக்காங்க. அவர் very good player, very good boy தான். அவர் டைம்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டார். பிக் ஹிட்டர். அவர் ஃபிசிக்கே பார்க்கணுமே, செம ஹைட் அமைச்சேன் 5. ரைட், நம்பர் 6 அதான் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஜிதேஷ் சர்மா. 11 கோடிக்கு ஆப்ஷனில் எடுத்தாங்க. பஞ்சாப் கிங்ஸ் வேணான்னு தான் அவர் அமுச்சு விட்டாங்க, நீ கிளம்பு அப்படின்ட்டு. 50 அடிச்சது இல்லை, அவர் ரெக்கார்டே சொல்கிற ஐபிஎல்ல 40 மேட்ச் விளையாடிருக்காரு, 730 ரன், ஹையஸ்டே 49 தான்.
அவருது. ஆமாம், எனிவே பார்ப்போம். இந்த வாட்டி பேட்டிங் பிச்சு கிடைக்குது, நிறைய ஸ்கோர் பண்ணலாம். ஜித்தேஷ் சர்மா ஆறாம் நம்பர். நம்பர் 7 குணால் பாண்டியா. எஸ், யாருன்னு தெரிஞ்சிருக்கும், Hardik Pandya brother. Yeah, left arm spinner, அமைதியாக வருவார், அவர் வேலையை பார்த்துட்டு போவார். Is a very good player, very good all rounder and left arm spinner, flexible in batting. அவரை எங்கே வேணால் பேட்டிங் அனுப்பலாம். 3, 4, 5, 6, 7. உங்களுக்கு team man is Krunal Pandya, good buy I will say. Number 8 fast bowler பாருங்கள், புவனேஸ்வர் குமார். இவருக்கும் அதே தான், சுற்றி சுற்றி வந்தீங்க. ஏஜ் 34 ஆயிடுச்சு. He was a very good bowler. Fast bowlingக்கெலாம் 32, 33 age வரைக்கும் தான் அவங்க நீங்கள் பீக்கில் இருப்பீங்க. புவனேஸ்வர் குமாரை எடுத்திருக்காங்க. எனிவே அவர் பீக்கில் இருக்கும்போதே 135 கிலோமீட்டர் தான் ஸ்பீடு வரும். ஸ்விங் மறிச்சு நல்லா ஸ்விங் பண்ணுவார், பிச் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு. ஆனால் வான்கடே ஸ்டேடியம், சாரி வான்கடே ஸ்டேடியம் இருக்கட்டும், சின்னசாமி ஸ்டேடியத்தில் ஸ்விங்கு கிங்கெல்லாம் வேலைக்கே ஆகாது. எவ்வளோ பெரிய ஸ்விங்கு பீப்புளை கொண்டு வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே பேட்டிங் பிச்சு ஃப்ளாட்டு. ஃபஸ்ட்டு ஐபிஎல்ல ஃபஸ்ட்டு மேட்ச்சு 2008 ஸ்டார்ட் ஆனதுல பிரெண்டன் மெக்கலம் 159 அடிச்சார். இதே பிச்சில் தான் அடிச்சு காமிச்சார், அது வேறு பேட்டிங் பிச்சுன்னு. ஸோ புவனேஸ்வர் குமார் எவ்வளோ எஃபெக்டிவாக இருப்பார் I don't know batting பிச்சில். மற்ற கிரவுண்டில் விளையாடும் போது வேணால் மேக் அட் மச் சான்ஸ், ஸ்விங்லாம் ஒன்றும் இருக்காது. இப்போ சொல்லிடுறேன் புவனேஸ்வர் குமார். அவரு 10 கோடி 75 லட்சத்துக்கு எடுத்தாங்க, கிட்டத்தட்ட 11 crores அவருக்கு. குமார் பேட்டிங்கும் தேவைப்பட்டது திடீர்னு ஃபார் 5 விக்கெட்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 20 for 5 sometimes ஆகும். ஆயிடுச்சுன்னா இவர் வந்து ஹெல்ப்பும் பண்ணுவார் பேட்டிங்கில். Number 9 Suyash Sharma, leg spinner, is a very good bowler. Leg spinners are always wicket taker. முதல்ல சொன்னதான் சஹால விட்டதுக்கு அட்லீஸ்ட் அசரங்காவே ரிலீஸ் பண்ணாங்க அவங்க 2 வருஷம் முன்னாடி. இப்போ சுயேஷ் சர்மா லெக் ஸ்பின்னர், கேகேஆர் இருக்குல்ல, Suyash Sharma is a good buy leg spinner. Number 10 Yash Dayal retain பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். Yash Dayal, yeah, fast bowler. Number 11 தான் ஹேசல்வுட்டை நம்பி போனாங்க. இப்போ இன்ஜுரி டவுட்ஃபுல் தான், அவர் விளையாட வர என்னன்னு. இல்லைனாலும் பரவாயில்ல, பேக்கப் இருக்குல்ல, துஷாரா இல்லைன்னா லுங்கி நிகிடி யாராவது ஒருத்தர் அதில் விளையாடலாம். இதான் என்னோட நம்பர் 11. இதுக்கு வருவான் இம்பேக்ட் பிளேயர் DevduttPadikkal இல்லைன்னா ஸ்வப்னில் சிங், இந்த 2 பேரில் யாராவது ஒருத்தர் இம்பேக்ட் பிளேயராக அங்கே வச்சுக்கலாம். இந்த DevduttPadikkal பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபிக்கு போனார், பெஞ்சில் உட்கார வச்சு அமுச்சு விட்டாங்க கிளம்பு. ஸோ இதுதான் மொத்தத்தில் இவங்களோட டீமு. 3 ஃபாஸ்ட் bowling இருக்குது இவங்ககிட்ட, Yash Dayal and Hazlewood or whoever it is and Bhuvneshwar Kumar. ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா குணால் பாண்டியா அண்ட் சுயேஷ் சர்மா கொஞ்சம் பெட்டராக தெரியுது இந்த bowling. Except that Josh Hazlewood என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். இதுதான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் நினைக்கிறேன் யார் கேப்டனாக இருப்பா? இசால் கப் நம்தே கப் இவங்களுக்கு தானா, என்ன ஆகும்? உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். புரிய பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.